ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று இருபத்தைந்து வது நட்சத்திரம் தன்மான சோதனை. இன்று சந்திரன் பலம் நூறு சதவிகிதம் உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை பிரதமை செவ்வாய்க்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை. அரசு நூறு விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாக பார்க்கலாம்.